வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் கிறிஸ்டியில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தியாகி சுப்பிரமணிய சிவா மண்டபத்தினுடைய கிறிஸ்டியத்தை நாங்கள் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், தியாகி சுப்பிரமணிய சிவா அவர்கள் வந்து மதுரை மாவட்டம், அதாவது வத்தலக்குண்டு என்ற ஊரில் தான் ராஜம் ஐயர் நாகலட்சுமி அம்மாள் தம்பதியருக்கு வந்து 4/10/1984 அன்று வந்து பிறந்ததாகவும் சொல்லப்படுகிறது. அவர் தனது வந்து 12ஆம் வயதில் வந்து நாட்டுப்புறம் மற்றும் விடுதலைக்காக வந்து தொண்டாற்ற வேண்டும் அப்படின்ற ஒரு தீராத வேட்கையும் வந்து கொண்டிருந்தார் அப்படின்னு சொல்லலாம். 1906ஆம் ஆண்டு வந்து திருவனந்தபுரத்தில் ஆரிய சமாஜத்தை சேர்ந்த வந்து ஸ்ரீதாகூத்கான் விடுதலை சொற்பொழிவை வந்து கேட்டு போராட்டத்தில் வந்து தீவிரமாக வந்து ஈடுபட தொடங்கினாராம். 1907 வந்து திருவனந்தபுரத்தில் தர்ம பரிபாலன சமாஜம் என்ற அமைப்பை வந்து ஏற்படுத்தி இளைஞர் சமுதாயம் வீறு கொள்ளை சுதந்திர வேட்கையை வந்து தனது சொற்பொழிவு மூலம் வந்து ஏற்படுத்தினாராம். இதனால் வந்து திருவனந்தபுரம் வந்து சமஸ்தானத்தில் இருந்து வெளியேற்றப்பட்டதாகவும் 7/7/1908ஆம் ஆண்டு வந்து ஆங்கிலேய அரசு சதி வழக்கினை வந்து இவர் மீது வந்து சுமத்தி 6 வருடம் வந்து கடுங்காவல் வந்து தண்டனை விதித்ததாகவும் சொல்லப்படுகிறது. 1913 வந்து பார்த்தீங்கன்னா சென்னை வந்து சுப்பிரமணிய சிவா வந்து ஞானபானு மற்றும் பிரபஞ்ச மித்திரன் ஆகிய மாதவார பத்திரிகையை வந்து தொடங்கி இந்தியா விடுதலை பொறுவதின் அவசியம் பற்றியும் வந்து விடுதலை போராட்டம் குறித்து பல கட்டுரைகளையும் வந்து தேச தலைவர்களின் அரிய தொண்டினையும் அறிவிப்பாளராக வந்து வெளியிட்டதாகவும் சொல்லப்படுகிறது. சென்னை, கல்கத்தா, தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற பகுதிகளுக்கு சென்ற தொழிலாளர் போராட்டங்களை வந்து நடத்தி ஆங்கிலேய அரசுக்கு வந்து நெருக்கடியை கொடுத்தாராம். இதனால் வந்து ஆங்கிலேய அரசு வந்து சுப்பிரமணிய சிவாவிற்கு வந்து கடுமையான வந்து கொடுமையான சிறை தண்டனை வந்து விதிக்கப்பட்டதாகவும் தாங்கொன்னா சித்திரவதைக்கு வந்து உள்ளாக்கியதாகவும் சொல்லப்படுகிறது. இதனால் வந்து தொழுநோய் என்ற கொடிய நோயால் வந்து தாக்கப்பட்ட உடல் நைத்தார் தனது இறுதி காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பரதமாதா கோயிலில் வந்து கட்டிடவும் இந்திய மக்கள் வந்து அனைவரும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சாதி சமய வேறுபாட்டை வந்து கலைத்து ஒன்றுபட்டு வாழவும் வந்து உழைத்ததாகவும் சொல்லப்படுகிறது. தருமபுரி மாவட்டத்தில் தான் பாப்பரப்பட்டியில தான் இந்த பரமமாதா ஆலயம் வந்து நிறுவவும் முயற்சியில் வந்து ஈடுபட்ட போது 23/7/1925 தான் நோய்வாய்ப்பட்டு வந்து இறந்ததாகவும் சொல்லப்படுகிறது.